காயெல்லாம் வச்சிருக்கு, இன்னும் ப பழம் வரல. பாருங்க
நம்ம கொடுத்தா சாப்பாடு.
பாருங்க, பழம் வந்ததுக்கப்புறமா நான் வந்துட்டு வீடியோ எடுத்து கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிப்பேன்.
அப்படியே எடுத்து வேணாம்.
இந்த மாடு நகரவே இல்லைங்க. ஒரு காய் கொடுத்ததுக்கப்புறமா அந்த மாடு நகரவே இல்லை. அதனால் வந்துட்டு என்னோடய நாத்தனார் பையன் வந்துட்டு அந்த மாட்டுக்கு வந்து வெண்டைக்காய் கொடுக்குறான். இங்கே பாருங்க,
கத்த போகாம நிற்கிற இந்த மாடு பிடிச்சி கொடுத்துரும். கத்திட்டு இருக்க வளர்ச்சியா நான் கடுப்பாயிட்டுனா அடிச்சு போடுவேன்.
இது ஃபுல்லாகவே வந்துட்டு நாவல் பழம் மரம் தாங்க. இங்கே இருங்க. ஆனால் பழம் வச்சதுன்னா செம்மையாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இங்கே ஒரு நாவல் பழம் மரம் இருக்குது. அங்கே அந்த சைடில் ஒரு நாவல் பழம் பெரிய மரம் தான், அங்கே ஒன்று இருக்குது.
நல்ல மாடுறா போடா.
அப்புறம் எல்லாரும் சாப்பிட்டாச்சா? உங்கள் வீட்டில் என்ன சமையல் கமெண்டில் சொல்லுங்கள். நான் ஆல்ரெடி முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் என்ன சமையல், எங்கள் வீட்டில் சாம்பார், கேரட்டு, பீன்ஸ் பொரியல், அப்புறம் உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்துட்டு வத்தல், அப்பளம். இதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, thank you. வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். பபாய். இங்கே பாருங்கள், மாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது.
உள்ளார விட்டு சனிவாரம் வரைக்கும் வந்துட்டு இங்க வா வா வா. ஏமா நீ
என் நாத்தனார் பையனுக்கு வந்துட்டு மாடுன்னா ரொம்ப இஷ்டம். அவன் அந்த மா இங்கே தான் வந்துட்டு இது வந்து வயலாக இருக்குது இல்லைங்களா, இது பக்கத்தில் எல்லாமே வந்து வரப்பு. அதனால் மாடு எல்லாமே இங்கே நிறைய வரும். அதில் வந்து மாடு வந்துச்சுன்னா வந்து என் நாத்தனார் பையன் வந்துட்டு ரொம்ப காய்கறி எடுத்துகிட்டு வந்துட்டு சாப்பாடு கொடுக்கறது, அது கூடவே விளாடுவான்.
மேலே ஏறு. வா வா வா.
இந்த பாருங்க, இந்த வரப்பில் தான் நிறைய மாடு நிறைய மாடு வரும்.
மாட்டை கட்டி போட்டிருக்காங்க. சதற விடுறான்.
உங்க பத்தி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். வேற ஒரு வீடியோ வீடியோவில் பார்க்கலாம் இன்ஷால்லா. கண்டிப்பாக நான் வந்துட்டு நல்ல ஒரு கண்டென்ட்டில் வந்து அவுட் சைடு வெளியில் போனேன்னா லைவ் கண்டிப்பாக உங்களுக்கு உங்களோட ஷேர் பண்ணிப்பேன். இது வந்து நம்ம வீட்டில் உள்ள auto.
ம்
Okay, thank you, bye.
சும்மாமா.